நீங்க கேட்கறது ஒரு மனிதனுடைய இருப்பிடத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ம். ஆம்.
இருப்பிடமும் நம்ம வாழ்க்கையை ஒரு ஆளுமை செய்யும்.
ம்.
பருவகாலங்கள் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து பருவத்துக்கு ஏற்ப அந்த கிரகங்கள் தன்னுடைய ஆளுமையை செலுத்துறது மாதிரி, நாம் வந்து ஒரு இடத்துல வசிக்கும் போது அந்த இடத்துக்குரிய லாட்டிடியூடு லாங்கிடியூடு இருக்கு இல்லையா, அதில் லாங்கிடியூடு வந்து மிக முக்கியமான ஒன்று. BASKARA ASTROLOGY சாஃப்ட்வேரில் மண்டேன் அஸ்ட்ராலஜின்னு ஒன்று இருக்கும், ரெண்டாவது ஆப்ஷன்.
ம்.
இதை போய் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த லாங்கிடியூடு லாட்டிடியூடு வரும். 10 1 நார்த்து, 77 21 ஈஸ்ட்.
ம்.
இப்போ இந்த போடி நாயக்கனூரில் நான் பிறந்திருக்கேன்னா ஏன் போடி நாயக்கனூரை விட்டு நான் வந்து ஷிஃப்டிங் ஆகி இங்கே வந்தேன்?
ம்.
நான் போடி நாயக்கனூரில் பிறந்தேன். என்னுடைய போடி நாயக்கனூரினுடைய லாங்கிடியூடு வந்து 77 21 இல்லையா?
ஆமா.
அதே 77 21 இங்கே லாங்கிடியூடு இருக்கா?
ம்.
இந்த லாங்கிடியூடு எதை குறிக்குது அப்படின்னா, புதன் ராசியில மிதுனத்துல ராகு நட்சத்திரத்துல சுக்கிரன் உப நட்சத்திரம் கேது அந்தரத்துல நான் பிறந்திருக்கேன்.
ம்.
நான் பிறந்த ஊருக்கு என்னுடைய லாங்கிடியூடு வந்து சுக்கிரன் கேது.
ஓகே.
என்னுடைய ஜாதகத்துல பாருங்க, என்னுடைய பிறப்பு ஜாதகத்துல பாருங்க,
ம்.
சுக்கிரன் கிரகம் சந்திரன் நட்சத்திரம் சுக்கிரன் உபநட்சத்திரத்துல இருக்கா?
ம்.
பிறப்பு ஜாதகத்துல என்னுடைய ஜாதகத்துல மூணாம் வீட்டுல சுக்கிரன் இருந்து சந்திரன் நட்சத்திரம் சுக்கிரன் உபநட்சத்திரத்துல இருக்கானா?
ம். ஆமா.
சந்திரன் வந்து என்னுடைய ஜாதகத்துல 9ஆம் பாவ புத்திநாதன்,
ம்.
12ஆம் பாவ புத்திநாதன்.
ம்.
சுக்கிரன் எனக்கு மூணாம் வீட்டுல இருக்கான் இல்லையா?
ம். ஆமா.
அதனால என்னுடைய ஜாதகத்துல அந்த லாங்கிடியூட் எனக்கு 3 9 12ஆம் பாவத்தை இண்டிகேட் பண்றதுனால இந்த 3, 9, 12 நான் வெளிநாடு போகலாம்.
ம். ம்.
9 12வது வீடு வெளிநாடு, 9வது வீடு அதர் ஸ்டேட்டு, 3வது வீடு இருக்கிற ஊருக்கு பக்கத்தில் வேற ஊருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதையும் அது குறிக்கும்.
ம். குறிக்குது. ஓகே.
அதனால நான் பிறந்த 6வது மாதம் நான் உத்தமபாளையத்தில் மதுரை போடி நாயக்கனூரில் பிறந்துட்டு போடி நாயக்கனூர்லேருந்து அங்கேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உத்தமபாளையம்ங்கிற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன். இப்போ நான் உத்தமபாளையத்தில் வந்து இருந்து உத்தமபாளையத்துக்கு எனக்கு என்ன லாட்டிடியூட் லாங்கிடியூடு அப்படின்னு பார்ப்போம்.
ம்.
போடி நாயக்கனூர்லேருந்து 45 கிலோமீட்டருங்கிறதுனால சில மினிட்ஸ் தான் மாறும்.
ம்.
இந்த சுக்ர ஸ்டார் கேது சப்ல இருக்கிறதுனால எண்டு வந்து சூரியனா வந்துருச்சு. அடுத்தது
ம்.
நான் அங்கே சூரியனா வந்தோடனே எனக்கு சூரியன் வந்து 6ஆம் பாவ புத்திநாதன்.
ம்.
உத்தமபாளையத்துக்கு வந்தோடனே நோயாளி ஆகிட்டேன்.
ம்.
நான் பிறந்து ஒரு 6 மாசத்துல எனக்கு டைஃபாய்டு காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட போகல.
ம். ம்.
சிறு குழந்தையில நர்ஸு வந்து வேற பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட பேசிக்கிட்டே எனக்கு வந்து எலும்புல இன்ஜெக்ஷன் பண்ணி எலும்பு புரைவெடி போயிடுச்சு சிறு வயசுல.
ம். ஐயோ! ம்.
கரெக்டாக அந்த சூரியன் 6ஆம் பாவத்துக்கு வந்ததுனால சூரியன் எலும்புக்குரிய காரக பிளானட் இல்லையா, அதனால சூரிய திசையில எனக்கு பெட்டக்ஸில் ஒரு போனை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன்.
ம். ஓ!
எனக்கு ஒரு சைடு ஒரு எலும்பு இல்லாமல் தான் நான் லைஃப் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சார் சொல்றீங்க? சின்ன வயசுல இருந்தே எடுத்துட்டாங்களா?
எனக்கு 3 வயசுல எடுத்துட்டாங்க.
ம்.
5 வயசு வரைக்கும் நான் ட்ராயரே போடாமல் வெறும் டவலை மட்டும் கட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
எனக்கு இங்கே பொண்ணு புரையடி சீல் வச்சிருச்சு எலும்பு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஆப்ரேஷன் பண்ணி எலும்பு ரிமூவ் பண்ணாங்க.
ம்.
முடிஞ்ச உடனே நான் மதுரைக்கு வந்துட்டேன்.
ம்.
உத்தமாலயத்தில் இருக்கிறது வரைக்கும் நான் நோயாளியாக இருந்தேன்.
ம்.
உத்தமாலயத்தை விட்டு மதுரைக்கு வரேன்.
ம்.
இந்த சூரியன் 6ஆம் பாவத்துக்கு காட்டினதுனால எனக்கு 8ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவமாயிருது இல்லையா,
ம். ம்.
அதனால எனக்கு அங்கே உத்தமாலயத்தில் படிப்பே ஏறலை. நான் மதுரைக்கு வரேன்.
ம்.
மதுரை லாங்கிட்டூடுக்கு இப்போ நம்ம பாவ சக்கரம் போட்டோம்னா சந்திரன் சந்திரன் வருது.
ம்.
78 10 ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா, 78 10.
மதுரை வந்து லாங்கிட்டூடு 78 10.
ம்.
இந்த 78 10ங்கிறது மிதுன ராசியில் ராகு ஸ்டாரில் சந்திரன் சப்பில் சந்திரன் சப்ல வந்து விழுந்துருச்சு.
சந்திரன்.
இந்த சந்திரன் எனக்கு வந்து 9th சப்லாட் ஆயிடுச்சு.
ம்.
இந்த 9th சப்லாடா ஆனதுனால நான் இங்கே மதுரைக்கு வந்து ஒரு சில வருடங்கள்லேயே எனக்கு ரிசர்ச் மென்டாலிட்டி அதிகமாகிடுச்சு.
ம்.
சந்திரன் எனக்கு 9ஆம் பாவத்தை காட்டினதுனால படிக்கிறதுல ஆர்வம் ஏற்பட்டு பலதரப்பட்ட ஜோதிட முறைகளை நான் படித்தேன்.
ம். ம்.
பல தொழில்கள் படித்தேன். 30 தொழில் படிச்சிருக்கேன்.
ஓ! ம்.
இந்த 30 தொழிலில் பிரதானமாக ஜோதிடத்தை தான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்ற தொழிலெலாம் விட்டுட்டேன்.
ம்.
இந்த ஜோதிடத்தில் நான் ஒரு இன்வென்ஷன் வேற பண்ணேன்.
ம்.
என்னுடைய ஜாதகத்தில் வந்து 12ஆம் பாவ புத்திநாதன் சுக்கிரன், சந்திரன் நட்சத்திரம் சுக்கிரன் உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால 9 12 காட்டினதுனால நான் இங்கே வந்தோன்னா ஒரு ரிசர்ச் மென்டாலிட்டி எனக்கு அதிகமாகி ஜோதிடத்தில் ஆய்வு மனப்பான்மை வந்துருச்சு எனக்கு.
ம். ம். Okay, okay.
இந்த ஆய்வு மனப்பான்மை வந்ததுனால ஒரு நியூ இன்வென்ஷன் வேற பண்ணிட்டேன் ஜோதிடத்தில்.
ம்.
இப்போ நான் மதுரையில இருந்து சென்னை ஷிஃப்ட் ஆக போகிறேன். இப்போ சென்னையில் நான் வடபழனிங்கிற ஏரியாவில் இருக்கேன் நான்.
ம்.
அந்த வடபழனி வந்து 80 டிகிரி 12 மினிட்ஸ் லாங்கிடியூட்.
ஓகே.
இந்த 80 12க்கு நம்ம போட்டோம்னா எனக்கு குரு குரு குருவா வருதா?
ம்.
என்னுடைய ஜாதகத்தில் குரு வந்து புதன் ஸ்டார் புதன் சப்ல இருக்காரு. குரு எனக்கு 5 11ஆம் பாவ புத்திநாதன்.
ம்.
அவர் எனக்கு 2 4 10க்கு சப்லாடா புதன் வந்துட்டார்.
ம்.
அதனால எனக்கு அந்த குருவுடைய லாங்கிடியூடு லாட்டிடியூடு நான் உட்கார்ந்ததுனால எனக்கு சென்னையில் நல்ல ஏர்னிங்ஸ் கிடைக்கும், நல்ல பண பொருளாதாரங்கள் நல்லா கிடைக்குது சென்னை பொருளாதாரம்.
ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி தான் நான் இந்த மண்டேன் ஜோதிடத்தை ஏன்னா என்னுடைய ஜாதகத்துக்கு நான் பயன்படுத்திருக்கேன்.
இல்ல சார், இப்ப நீங்க வந்து இப்ப வந்து இதுல புத்திநாதன் வந்து குரு தானே சார்? குரு இருக்கும்போது புதன் எப்படி பார்ப்பீங்க?
சார். அந்த குருவை கொண்டாந்து என் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல சார்.
ஆமா, குரு வந்து புதன் நட்சத்திரம் இருக்காரு. ஓகே, புதன் புதன் இருக்காரு. ஓகே.
இந்த குரு வந்து என் ஜாதகத்தில் வந்து 2 4 10 காட்டுறதில்ல, நான் அந்த இடத்துக்கு போனேன்னா எனக்கு பணம் கிடைக்கும்ல.
ஆமா, ஆமா. ஓகே. 2 4 10. ஓகே.
குருவும் 5 11 இருக்கிறதுனால நோயிலேருந்து குணப்படுத்தும் இல்லையா? 5 இருக்கிறதுனால.
நோய் நொடியெல்லாம் வரல. அங்கே படம் நல்லா வந்துச்சு, ஜோதிட தொழிலும் நல்லா ஓடிச்சு.
ம். ஓகே.
இப்படிதான் நான் வந்து மண்டேன் ஜோதிடத்தை அப்படி ஏன்னா என்னுடைய ஜாதகத்தில் யூஸ் பண்ணிருக்கேன்.
எஸ் பண்ணீங்க. ஓகே. இல்லை சார், இப்போ முன்னாடி நீங்கள் மதுரைக்கு வராமல் இருந்திருந்தீங்கன்னா, உத்தமபுரத்துல இருந்தீங்கன்னா, பட் ஆராய்ச்சி கொடுத்துருக்கோம், பட் சாதகமா இருந்திருக்காதுன்னு எடுத்துக்கணும் இல்லையா?
அந்த அந்த இடத்துக்கு போனா தானே அங்கே ஞான உதயம் பிறக்கும்.
ஓ, ஓகே.
எல்லாருக்கும் இருந்த இடத்துல எல்லாம் கிடைச்சிச்சுன்னா எவனும் எங்கேயும் போக மாட்டாங்கல்ல.
பட் கிரகமே உங்களை அந்த இடத்துல இருந்து அடுத்து தள்ளி விட்டுரும், அது வேற விஷயம். ஓகே.
அங்கே உள்ளூர்ல என்னை கூட தள்ளிடுச்சு. கரெக்டாக செவ்வாய் திசை நடக்குது.
ஆமா.
செவ்வாய் 1 3 தொடர்பு உள்ளது. சனி புத்தி நடக்கும்போது உள்ளூர்ல பெரிய பிரச்சனையாகுது.
ம்.
வெட்டுக்குத்து அளவுக்கு ஒரு கிரிமினலாக ஆக வேண்டியது, மர்டர் பண்ண வேண்டியது.
ம்.
அந்த தவறு பண்ணாம என்னைய ஊரை விட்டு கிளப்பி விட்டாங்க எங்கள் மதர் ஃபாதர்.
Okay okay
கரெக்டாக செவ்வாய் திசை சனி புத்தியிலேருந்து நான் சென்னை வந்துட்டேன்.
ஓகே.
எப்பயுமே செவ்வாய் திசையில வெப்பன்ஸோட தான் இருப்பேன். இந்த மாதிரி ஆல் பீப்புள்ஸ் வந்து சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ், எந்தெந்த பிளேஸ்க்கு போகிறாங்களோ, ஹவுஸ் சேஞ்சஸ், பிளேஸ் சேஞ்சஸ், இந்த மாதிரி ஏற்படும் போது அந்த பிளேஸ்க்கு ஒரு லாட்டிடியூடு லாங்கிடியூடை எடுத்து நம்ம போய் உட்கார்ற இடம் நல்லா இருக்குமா நல்லா இல்லையா, குட்டா பேடா அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் டிசைட் பண்ண முடியும். இது பாஸ்கரா ஜோதிட முறையில் மட்டுமே இந்த சாஃப்ட்வேரு இதில் அடாப்ட் பண்ணியிருக்கேன். மற்ற எந்த முறையிலையும் இந்த மண்டேன் அஸ்ட்ராலஜிக்குரிய சாஃப்ட்வேர் இல்லை.
Super.
அதனால் இந்த சாஃப்ட்வேரில் தான் நீங்கள் இதை பார்க்க முடியும். வாசகர்கள் இதை பின்பற்றி பயன்பெறுக.
சப் சப் எப்போ எடுக்கணும்? சப் சப் மாறி எடுத்துனாக்க சப்ப மட்டும் எடுத்து.
சார், சப்பு இடைவெளி அதிகம் சார்.
Okay sir.
Sub sub வந்து இடைவெளி கம்மி. அதனால சப் சப் தான் நிறைய சேஞ்சஸ் ஆகும்.
Okay. So sub sub.
ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு மினிட்ஸ் செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க சார்.
Okay sir.
60 கிலோமீட்டருக்கு ஒரு மினிட் சேஞ்ச் ஆகும்.
Okay sir.
அப்ப சப் சப் டிஃப்ரெண்ட் தெரியுங்க.
இப்போ சப்போஸ் உங்க இதுலயே இப்போ ஜூபிட்டருக்கு பதிலாக ஜூபிட்டர் ஜூபிட்டர் சுக்கிரன் இருந்தான்னு வச்சுக்கோங்க, வீனஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு 2 4 10 ஆக்டிவேட் ஆகுமா இல்லைன்னா ஆகாதா?
எனக்கு இது மூணுமே எடுத்துக்கிடலாம். 3 பிளானட்டும் 3 விஷயத்த நம்மளுக்கு காட்டும்.
ம். எப்படி?
நட்சத்திரம் ஒரு விஷயத்தை காட்டும், உப நட்சத்திரம் ஒரு விஷயத்தை காட்டும், உப உப நட்சத்திரம் ஒரு விஷயத்தை காட்டும். ஸ்டார், சப்பு, சப் சப் இது மூணும் ஒரு விஷயத்தை காட்டும்.
என்ன விஷயங்கள்? என்னென்ன விஷயங்கள்?
எந்தெந்த பாவகத்தோட கனெக்ஷன் ஆகுதோ நம்ம ஜாதகத்துல அந்தந்த வேலையை செய்யும்.
ஓ, மூணுமே வேலை செய்யும். ஓகே.
ஆமா. இப்ப நான் வந்து எனக்கு மதுரை வந்து ராகு ஸ்டார் 3 சப்பு 3 சப் சப்ல விழுது.
எனக்கு ராகு ஸ்டார் வந்து 4 8 12 இல்லையா?
ஆமா.
எனக்கு உத்தமாலயத்தில் இருக்கும்போதும் பொருளாதாரத்தில் கஷ்டம்தான், போடி நாயக்கனூர்லேயும் பொருளாதாரத்தில் கஷ்டம்தான் இருந்துச்சு.
ம்.
மதுரைக்கு வரும்போது பொருளாதாரத்தில் கஷ்டம் இருந்துச்சு. சென்னைக்கு வரவிட்டு எனக்கு அந்த பொருளாதார கஷ்டம் இல்லைல்ல.
ஓகே.
அப்போ எனக்கு ராகு 4 8 12 ஆப்ரேட் ஆகுது.
ம்.
எனக்கு ஏழோட தொடர்பு உண்டாதனால கஷ்டத்தை கொடுத்தாலும் மரணத்தை தரவில்லை. புள்ளிதான் சார். ஒரு ஊர் இருந்தாலே ஒரு ஏரியாவை கண்டுபிடிக்க முடியும், அந்த ஏரியா இருந்தாலே ஒரு தெருவை கண்டுபிடிக்க முடியும், தெரு இருந்தாலே டோர் நம்பரை கண்டுபிடிக்க முடியும்.
கரெக்ட்.
ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லை, ஒன்றுக்குள்ள ஒன்றும் பின்னிதான் இருக்கும்.
கரெக்ட். நம்ம சூஸ் பண்ணும்போது எப்படி சூஸ் பண்ணிக்கிறது? மூணு வேற வேற இருந்ததுன்னா, எது வேற இடத்த அந்த மூணு ஒரே இதா இருந்தா சௌரியமா இருக்கும்.
சார் நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல சார், கெட்டது செய்யக்கூடாது, அவ்வளவுதான்.
கரெக்டா இருந்ததுன்னா
எந்த கெட்ட பாவத்துக்கு தொடர்பு உள்ளதுன்னு பாருங்க.
அதை பார்த்து அவ்வளவுதான்.
தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லியிருக்கோம், சொல்லியிருக்கல. எந்த நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு, மற்றவர்களால் ஏற்படுறதில்லை.
கரெக்ட். கரெக்ட்.
வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இவரோட இதுதான் இருக்கிற இடமும் இம்பாக்ட் பண்ணுங்கிறது எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு தெரியுமா? பிஸ்னஸ்க்கு அப்ளை பண்ணா அவன் கரெக்டாக கைடு பண்ண அவன் அசந்துருவான் அவன், நீ இந்த இடத்துல வச்சா எப்படா உருப்பிடுவ அப்படின்னு.